நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 2 ஏக்கர், அதுவும் அளவு வைஸ் தென்னை மரங்களோடு இருக்கக்கூடிய ஒரு அளவான தென்னந்தோப்பு சேலுக்கு பார்க்குறோம். இந்த தோட்டம் கரெக்டாக பொள்ளாச்சிக்கு மேற்கு சைடு ஒரு 18 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். அதே மாதிரி ஆனைமலைக்கு நேர் மேற்கு சைடில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. தோட்டத்துக்கு வடக்கு சைடும் தார் ரோடு இருக்குது. அதே மாதிரி தோட்டத்துக்கு மேற்கு சைடும் தார் ரோடு இருக்குது. மேற்கு வடக்கு கார்னர் தோட்டமாக இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. மண்ணும் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமி. நீங்கள் எந்த விவசாயம் பண்ணாலும் நல்லாவே இருக்கும். உள்ளே வந்து தென்னை மரம் வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5லேருந்து 3க்குள்ளே இருக்கும். எல்லாமே இன்னும் ஒரு 2 வருஷம் 2-3 வருஷத்தில் காப்புக்கு வந்துடும். உள்ளே வந்து எல்லாமே பீக்கங்காய் கொடி போட்டு பீக்கங்காய் வருமானம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுவும் நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கு. தண்ணியும் இந்த ஏரியா பிரச்சனை கிடையாது. நம்ம தோட்டத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டரில் ஒரு மலைகள் நல்லாவே அழகாக தெரியும். உங்களுக்கு ஹில் வியூ ரொம்பவே சூப்பராக கிடைக்கும். வாஸ்துக்கும் நல்ல ஒரு அருமையான தோட்டம் இது. இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை இவங்க வந்து 65 லட்சம் கேட்குறாங்க. தோட்டத்தை நேரில் வந்து பாருங்கள். தோட்டம் ஏரியா நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு இவங்க சொல்லும் ரேட்ல இருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.